ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கு நாங்கள் என்ன பேச போகிறோம்னா kim sae ran மற்றும் kim soo hyun பற்றி பேச போகிறோம். இவங்க இரண்டு பேரும் சவுத் கொரியன் நடிகர்கள், பிரபலமான ஒரு நடிகர்கள். சமீபத்தில் மிகப்பெரிய சர்ச்சைகளில் சிக்கியுள்ளாங்க. இவங்களை பற்றி சமூக இதில் வந்து பேசுகிற விடயங்கள் வந்து சரியான்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இது உண்மையானதா இல்லை தவறான தகவலா இல்லை வெறும் கதையா என்று நம்ம என்ன நடந்திருக்குன்னு விளக்கமாக பார்ப்போம். வீடியோக்குள்ளே வா. Kim Sae Ron ஒரு சவுத் கொரிய நடிகை ஆவார். இவருடைய இறுதி காலம் வந்து ரொம்பவே ஒரு சமூக ஊடகத்தில் வந்து சர்ச்சைக்குள்ளாக இருக்குது. அவர் செஞ்ச சின்ன தப்பு அவைய ஒரு மரணம் வரைக்கும் அவையை கொண்டு போகுது. அதாவது சின்ன தப்புன்னு சொல்ல எல்லா லட்சியம் உண்டு. அவரோட லைஃப்பில் என்னென்ன மாற்றங்கள் வருது, என்னென்ன சவால்களை கொண்டாவோ, எவ்வளோ கஷ்டத்தை செய்தாவோ என்று நம்ம பார்க்க போகிறோம். என்னத்தால் அவைக்கு இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா, ஒரு ட்ரக் அண்ட் டிரைவ் கேஸில் ஒரு பிரச்சனையில் kim sae ran வந்து மாட்டுப்படுறாவோ. அது எத்தனையாம் ஆண்டு நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா 2022 அந்த ட்ரக் அண்ட் டிரைவ் கேஸில் மாட்டுப்படுறாவோ. அதனால் நிறைய பிரச்சனைகள், அதுக்கு பட வாய்ப்பு கிடைக்கிற குறைவடையுது. சமூக தலைவர் அதாவது நெட்டில் வந்து அவையை பற்றி தவறான கருத்துக்கள் வந்து கான்ட்ரவர்சரியாக வந்து விமர்சிக்க தொடங்குறாங்க. தொடங்கின பிறகு அதன் விளைவாக 2024 மார்ச்சில் வந்து இவைக்குண்டு ஒரு கோல்டன் மெடலிஸ்ட் நிறுவனம் வந்து அதுக்கு கீழாக படங்களை இயக்கி கொண்டு வர அந்த நிறுவனத்திலிருந்து அவைக்கு ஒரு நோட்டீஸ் ஒன்று வருது. அதாவது 686 மில்லியன் வோன் வந்து அவங்களுக்கு செலுத்த வேண்டும் என்று சொல்லி. இதை நம்ம அமெரிக்க டாலரில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 4,73,000 டாலர்களாக அது குறிப்பிடப்படுது. இதனால் இவ இன்னும் பாதிக்கப்படுறா. அவட்ட அவ்வளோ படம் நடிச்சிருந்தாலும் கூட அவட்ட அவ்வளோ பணம் இல்லை. அவ அந்த குடும்பத்துக்காகவும் அவங்களுடைய குடும்பத்துக்கே செலவழித்ததாக வந்து நிறைய இடங்களில் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போ இவையால் நிதி அழுத்தத்துக்குள்ளாரா, அப்புறம் தனிப்பட்ட பிரச்சனைகளும் அவையை வந்து நெருக்குது. அவள் ரொம்பவே மனநலமாக அவள் கஷ்டப்படுறாவும். கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிற டைமில் இப்படியாகவே அவளுடைய வாழ்க்கை தொடர்ந்து. 2025 பிப்ரவரி 16ஆம் தேதி சியோலில் உள்ள ஒரு தனது வீட்டில் kim sae ran வந்து மரணம் அடைந்தார். இதை வந்து ஒரு நண்பர் ஒருவர் அவரை சந்திக்கிறதுக்காக வீட்டில் சென்ற போது தான் அவர் அதை அடையாளம் காண்றாரு. போலீஸார் வந்து அதை போலீஸாருக்கு அறிவிக்க போலீஸார் வந்து விசாரணைகளை மேற்கொள்ள. இப்படி அவர் மரணம் அடைஞ்சதுக்கு சில இடங்களில் காரணம் சொல்லப்படுது. இவ வந்து பல ட்ரக் அண்ட் டிரைவிங் கேஸ் அந்த இதனாலும் நிதி அழுத்தத்தினாலும் பல்வேறுபட்ட தனிப்பட்ட சவால்களை எதிர்கொண்டதினாலும் தவறான முடிவு எடுத்திருக்கலாம் என பல இடங்களிலே சர்ச்சையாக பேச தொடங்குகிறது. இப்படி இவையுடைய இழப்பு வந்து தென்கொரிய திரைப்பட உலகத்தில் ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்த. Kim Sae Ron வந்து அவரோட மரணம் ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்குது. ஒரு கான்ட்ரவர்சி, அதனால் அவருடைய வாழ்க்கை எவ்வளோ தூரம் பின்தள்ளி போயிருக்கு, எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருக்கா, எவ்வளோ போராட்டத்தையும் போராடி இருப்பாவும், எவ்வளோ மன அழுத்தத்தை தள்ளப்பட்டிருப்பா, எவ்வளோ துணையை தேடிருப்பாவும். அவைய நினைக்கக்குள்ள அந்த நியூஸ் கேள்விப்படக்குள்ள ரொம்பவே கவலையாக இருந்துச்சு. இப்படி ஒரு ஒரு நல்ல இடத்துல இருந்து ஒரு பெரிய ஒரு சரிவு, அவை ஒரு சிறிய அலட்சியம், ஒரு அன்றைக்கு ட்ரிங்க் பண்ணாமல் டிரைவிங் பண்ணியிருந்தா இப்படி ஒரு நடந்திருக்காது, இப்படி ஒரு இழந்திருக்க மாட்டா, அவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிருக்க மாட்டாங்கன்னு எனக்கே பல எண்ணங்கள் தோன்ற அளவுக்கு போகுது. இப்போ அவருடைய ரசிகர்களுக்கு வந்து ஆயிரம் சிந்தனைகள் வந்திருக்கும். இதுக்கான காரணம் என்ன, இது பின்னணி என்ன. சரி, மரணமடைந்த பிறகும் அவையோட வாழ்க்கை நிம்மதியாக இருக்கலை. அவையை பற்றி இப்போவும் சர்ச்சைகள் வந்து பேசிக்கொண்டு தான் இருக்குது. அவையுடைய வந்து kim soo hyun என்ற ஒரு ஆக்டரோட இணைத்து நிறைய புகைப்படங்கள் வெளியாகுது. அதை வந்து kim soo hyun anti தான் வெளியிட்டதாகவும் தகவல்கள் வந்து பரவலாக பேசிக்கொண்டு வருகுது. இது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய் என்று தெரியல. ஆனால் இதை முற்றிலும் kim soo hyun வந்து மறுத்திருக்காரு. அது மட்டும் இல்லை, இவங்க வந்து டேட்டிங் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து 2019லேருந்து 2020 வரை 22 வரையும் டேட்டிங் பண்ணியிருக்காங்கன்னு கோல்டன் மெடலிஸ்ட் வந்து அறிவிக்கிறாங்க. 2019லேருந்து 2020 மட்டும் இவங்க டேட்டிங் இருந்ததாகவும், அதுக்கப்புறம் எந்த ஒரு இல்லை, அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க, அதாவது வரை இருந்ததாக தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு இதுவும் இல்லை, இவருக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் இப்போ வரைக்கும் இணையதளத்தில் அவையை பற்றி கான்ட்ரவர்சி வந்து பேசிக்கொண்டு தான் இருக்காங்க. இப்படியான ஒரு ஒரு சாதாரண ஒரு பெண்ணாக இருந்திருந்தால் அவரது அந்த தவறு வந்து குறிப்பிட்ட ஒரு குடும்பத்துக்கும் அந்த சூழலுக்கு மட்டுமே தெரிஞ்சுங்க. ஒரு ஆக்ட்ரஸ் அவ்வளோ இருக்கிற கஷ்டம். ஏன்னா ஒரு ஆக்ட்ரஸ்ன்றக்குள்ள எல்லா கண்களும் எல்லா பார்வையும் அவட மேலே இருக்கும். ஒரு சின்ன தவறு, சின்ன சரிவு அவட வாழ்க்கையை அப்படியே மாற்றி போட்டது. மனவருத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இவையோட சர்ச்சைகளுக்கு திரும்பி தொடர் முற்றுப்புள்ளி இல்லாமல் தொடர்கதை போல் kim soo hyun வந்து சர்ச்சைகளுக்குள்ள உள்ளாயிருக்கார். அவர் நிறைய மன வருத்த. இப்படியான தகவல்களை உங்களுக்காக நான் உடனுக்குடன் கொண்டு வரத்துக்கு உங்களுக்கு இந்த நியூஸ்கள் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.